NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலாபலன்கள் இருக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படிலாம் மாற்றங்களை உருவாக்கி தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த 2026 சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதப்படி கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க குரு பகவான் பெயர்ச்சி இருக்குது, ராகு கேதுக்களோட பெயர்ச்சிகள் இருக்குது. இது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படுத்தும். இப்போ குரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானவர். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த கோடி நன்மைகள் அப்படிங்கிறது பார்வை பலனுக்கு ரொம்ப அவ்வளவு அற்புதங்கள் உண்டு. அதே போல அந்த குருவின் பெயர்ச்சியால் நடக்க இருக்கக்கூடிய நற்பலன்கள் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது. அடுத்து ராகு கேதுக்கள், பாம்பு கிரகங்கள், ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த வகையில இப்ப ராகு பகவான் யாராருக்கெல்லாம் அள்ளி கொடுக்க போறார், கேது பகவான் என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கி தரப்போறார். அடுத்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப சனி பகவான் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு அவரோட மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதை விரிவா தெளிவா இந்த ஆண்டு பலன் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பொறுமையா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசியை பொறுத்த வகையில 2026 புத்தாண்டு பலன் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான கிரக மாற்றங்களோட ஆரம்பிக்குது இந்த வாழ்க்கை. உங்களுடைய கிரக மாற்றங்களின் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் 5ஆம் இடத்திலேயே அப்படியே இருக்கிறார். அப்படியே இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. ராகு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு மாறுறார். முயற்சி ஸ்தானத்துக்கு மாறக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் 9ஆம் இடத்துக்கு கேது மாறுறார். மாறுறது மட்டும் இல்ல, குரு பகவான் அஷ்டம குருவாக இருந்தவர் பாக்கிய குருவாக மாற்றம் அடையக்கூடிய வருடம் இந்த வருடம். குருவின் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அம்சமாக உங்களுக்கு அமையப்போகுது. குருவின் பார்வையாலேயே இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் மாறி இருக்குது. அற்புதமான மாற்றங்கள், அற்புதமான விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு நடக்க இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் என்ன ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பல்வேறு விதமான முயற்சிகள், பல்வேறு விதமான வெற்றிகள், எடுத்த விஷயத்தெல்லாம் வெற்றி, எடுத்த விஷயத்தெல்லாம் ஜெயிக்கக்கூடிய நல்ல ஆளுமையை கொடுக்க போறார். நல்ல ஆளுமையை கொடுக்க போறாரு. நல்ல தைரியத்தை கொடுக்க போறாரு. தன்னம்பிக்கை எக்கச்சக்கமாக வரப்போகுது. குடும்ப பிரச்சனைகள் முதல்ல தீர்வாக போகுது.
பெண்மணிகளுக்கெல்லாம் சந்தோஷம் அதிகரிக்க போகக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. அதே போல் சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் குருவின் உச்ச குருவின் பார்வையோடு இருக்கிறதுனால குழந்தைகளால் நன்மை ஏற்பட போகுது. அதே போல் பூர்வீகத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்குது. நினைச்ச இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வருதுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருது. பணம், பொருள், செல்வாக்கு சேருது. பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஆமாம், இடம், வீடு, பூமி, சொத்து அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு அமைய இருக்குது. அப்போ இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றத்தால் நடக்கக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்குது. முதல்ல குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு ரொம்ப உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறார். அது மிகப்பெரிய சிறப்பு, இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதுவும் கேது பகவானோட இணைவு பெற்று பார்க்கிறார். ஆமாம், ரொம்ப நல்ல அற்புதமான விஷயங்கள் நடக்க இருக்குது. திருமண பாக்கியங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியம் கைகூடக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். அடுத்து புதுசாக இடம், வீடு, பூமி, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு வருது. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிர்ஷ்டம் அடிக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா லாட்டரி டிக்கெட் யோகங்கிறது உறுதியாக வருதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர். குருவின் பார்வையால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், சட்ட சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வருடமாகவும் இருக்குது. ஆமாம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வருடமாக இருக்குது. நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வருடமாக இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல மாற்றத்தோடு இருக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் 2026. 2026 பொறுத்தவரை பாம்பு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுவால் உங்களுக்கு நன்மைகளே நடக்க இருக்குது. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்கிறாரு. குருவின் பார்வை, சனியின் தாக்கம், 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் தாக்கத்தை குரு நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. குருவின் பார்வை அப்படிங்கிறது, 9ஆம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆமாம், கிட்டத்தட்ட இந்த வருடத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 80% நன்மைகளை அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அடுத்த கட்ட முயற்சிகளை எடுங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், செஞ்சுக்கிட்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் உங்களோட வெற்றியை, உங்களோட வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அந்தளவுக்கு அற்புதமான கிரக மாற்றங்கள் 2026 உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா 4 கிரகங்கள், குரு பகவான், அதே போல் சனி பகவான், ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறத வச்சு முழுமையாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் உங்களுடைய ராசியில் நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து, ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் மாறுபடும். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை நீங்கள் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதோ அதன் அடிப்படையில் இந்த கோச்சார கிரக நிலைகள் இருக்கையில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் நிறைய நடக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் வேலை வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், அதே போல் தொழில் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் உங்களோட பதிவை பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.